பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, நோன்பு பற்றிய பாடத்தை நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். நேற்றைய தினம் எங்களுடைய முதலாவது வகுப்பிலே நோன்போடு சம்பந்தப்பட்ட ஆரம்ப முக்கியமான சில குறிப்புகளை நான் கூறினேன். கடைசியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருடங்கள் நோன்பு நோற்றுள்ளார்கள் என்ற விடயத்தையும் நான் கடைசியாக குறிப்பிட்டுள்ளேன் குறிப்பிட்டேன். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நோன்போடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில விடயங்களை நாங்கள் படிக்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால ஆஷூராவுடைய நோன்பு கடமையாக இருந்தது. புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆஷூராவுடைய நோன்பை நோக்குமாறு ஏவினார்கள் என்பதை எங்களுக்கு ஹதீஸ்களில் பார்க்கலாம். எப்போது ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்து ஆஷூராவுடைய நோன்பு சுன்னத்தான ஒரு நோன்பாக மாறிவிட்டது. சஹாபாக்கள் அதை விரும்பியவர் பிடிப்பார், விரும்பியவர் விட்டு விடுவார் என்பதை எங்களுக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட நேரத்திலும் கூட அனைவரும் ரமதானுடைய நோன்பை பிடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கவில்லை. விரும்பியவர் நோன்பு பிடிக்கலாம், விரும்பியவர் நோன்பை விட்டுவிட்டு அதற்கான பரிகாரமாக ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கூட அல்லாஹு தாலா வைத்திருந்தார். சூரா பக்கராவுடைய நூற்றி எண்பத்தி நான்காவது வசனத்துல அல்லாஹு தாலா சொல்கின்றான், வஅலல்லதீன யுதீகூனஹு, யாருக்கு அதாவது நோன்பு நோற்பதற்கு சக்தி இருந்தும் நோன்பை விடுகின்றாரோ, ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீன், அவர் என்ன செய்வார் என்றால் ஒரு ஏழைக்கு உணவளிப்பார், ஃபிதியாவாக கொடுப்பார் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா சொல்றதை பார்க்கலாம்.
அந்த சட்டம், அதாவது ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல் யசுமு என்ற வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்தாம் வசனம், சூரா பக்ராவுடைய நூற்றி எண்பத்தி ஐந்தாம் வசனம் எப்போது இறங்கிவிட்டதோ அந்த நேரம் முதல் முன்னால கூறிய விரும்பியவர் நோன்பு நோட்கலாம், விரும்பியவர் நோன்பை விடலாம் என்ற சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த திருமறை வசனத்துல கூறுகின்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசுமு, இந்த மாதத்தை யார் அடைகின்றார் அவர் நோன்பு நோட்க வேண்டும். அப்படின்னால் யாரெல்லாம் நோன்பு நோற்பதற்கு சக்தி இருக்கின்றதோ அவர்கள் கட்டாயமாக நோன்பு நோக்க வேண்டும். அதாவது நிபந்தனைக்குட்பட்டு நோன்பு நோக்க வேண்டும். யாருக்கு நோன்பு நோற்பதற்கு சக்தி இல்லாமல் இருக்கின்றதோ, நோயாளியாக இருக்கின்றார்களோ அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த சட்டத்துக்கேற்ப அவர்கள் நடந்து கொள்வார்கள். அது வல்லாத மற்றையவர்கள் கட்டாயமாக நோன்பு நோக்க வேண்டும் என்ற விடயம் கடமை இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் மீது சில விஷயங்கள் தடை செய்யப்படுகின்றது. அவரால் உண்ண முடியாது, நோன்பு நோற்ற நிலைமையில உண்ண முடியாது, எந்தொன்றும் பருக முடியாது. அதே நேரத்துல இல்லறத்தில் ஈடுபடவும் முடியாது. நோன்புடைய நேரத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டால் அதற்குரிய சட்டங்கள் வேறு இருக்கின்றது. இஸ்லாத்துடைய ஆரம்ப கால பகுதியில் எப்படி இருந்தது என்றால், அதாவது இந்த உண்பது, குடிப்பது, இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்தவரையில ஒருவர் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் தூங்கிவிட்டால் அவர் என்ன செய்வார் என்றால், தொடர்ச்சியாக மறுநாள் நோன்பு திறக்கும் நேரம் வரும் வரையில அவர் நோன்பு நோற்று நோன் அதாவது நோன்பாளியாக இருக்க வேண்டும். நோன்பு திறக்கிற நேரத்தில் அல்லது நோன்பு திறந்து திறந்து விட்டு அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் தூங்கி விட்டார் என்றால் அவர் மறுபடியும் அடுத்த நாள் மக்ரிபுடைய நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வரும் வரையில என்ன செய்ய வேண்டும் என்றால் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் இருந்துச்சு. கைசிபுனு சிர்மா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சஹாபி உடைய சம்பவம் எங்களுக்கு இதற்கு தெளிவான ஆதாரமாகிறது. நோன்பாளியா இருக்கிறாரு, வீட்டுக்கு வருகின்றார், ஏதாவது நோன்பு திறப்பதற்கு ஏதாவது இருக்கின்றதா என்ப பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மனைவிடத்துல கேட்கிறார், ஏதாவது இருக்கின்றதா என்று. மனைவி கூறுகின்ற, என்னிடத்தில் எந்த ஒன்றும் கிடையாது, நான் வெளியில சென்று யாரிடமாவது ஏதாவது கொண்டு வருகின்றேன் வெளியே போறாரு மனைவி. இவர் அந்த வேலையுடைய அந்த மன அதாவது உளைச்சலின் காரணமா அப்படியே அவருக்கு தூக்கம் மிகைத்து விடுகின்றது. வீட்டுக்கு வந்து பார்க்கிறாரு, அவரால் தூக்கம் மிகைத்து விட்டால் அவருக்கு மறுபடியும் அவர் நோன்பாளியாக தான் இருப்பார்.
அப்படியே அவர் என்ன செய்யறாருன்னா, அடுத்த நாள் பகல் நேரம் வரும் வரை நோம்பாளியா இருக்கிறாரு. அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு விடுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அவருடைய மனைவி அவர் இந்த சம்பவத்தை முன்வைக்கக்கூடிய இடத்துல அல்லாஹு தாலா திருமறை வசனத்தை இறக்குகின்றான் என்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். குலு வஸ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வது மினல் ஃபஜ்ர். அல்லாஹு தாலா இறக்கின்றான். அதாவது சூரா பக்ராவுடைய நூத்தி எண்பத்தி ஏழாம் வசனத்தை அல்லாஹ் இறக்கிறான். உங்களுக்கு என்ன செய்யலாம், சுருக்கமாக சொல்றதா இருந்தால் ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரையில உங்களுக்கு உண்ண முடியும், குடிக்க முடியும் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா சட்டமாக வைக்கின்றான் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். ஆரம்பத்தில் அதாவது தூங்கிவிட்டால் அவருக்கு என்ன செய்ய முடியாது, மறுபடியும் எந்தொன்றும் தின்ன முடியாது, சாப்பிடவோ குடிக்கவோ உறவில் ஈடுபடவோ முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த ரமதான் என்ற மாதத்துக்கு ரம அதாவது ரமதான் என்ற பெயர் எப்படி, இந்த நோன்புக்கு ரமதானுடைய நோன்பு என்று எப்படி வந்துச்சுன்னு சொன்னால், ரமதான் என்பது ரமிதா என்ற வார்த்தையிலிருந்து வந்த ஒரு சொல்லாக இருக்குது. ரமித என்ற என்றால் கடுமையான சூடு ஏற்பட்டு விட்டது என்ற அர்த்தம். ஆரம்ப காலத்துல இந்த ரமதானுடைய நோன்பு சூடு காலத்துல வந்ததன் காரணமாக ரமதான், சூடு காலத்துல வரக்கூடிய அந்த நோன்பு ரமதானுடைய நோன்பு ரமதான் என்ற அந்த பேர் இதற்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை எங்களுக்கு உலமாக்கல் சொல்றதை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே நேரத்துல இந்த ரமதானுடைய நோன்பை நாங்கள் எப்போது நோற்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும், ரமதானுடைய நோன்பை எப்போது நாங்கள் நோற்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும் என்றால், நாங்கள் பிறையை பார்த்த, அதாவது ரமதானுடைய தலப்பிறையை நாங்கள் எப்போது காண்கின்றோமோ அந்த நேரத்திலிருந்து மறுநாள் காலை முதல் நாங்கள் நோன்பு நோற்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும். ஷாபானுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள், அது அதாவது நாங்கள் இருபத்தொன்பதாவது நாள் முடிவடைந்து நாங்கள் பிறை பார்த்து ரமதானுடைய நோன்புடைய அந்த பிறை தலைப்பறை காணாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஷாபானுடைய மாதத்தை முப்பது பிறையாக பூர்த்தி செய்துவிட்டு அடுத்த நாள் நாங்கள் நோன்பு நோற்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதா ரஅய்துமூஹு ஃபஸூமு வைதா ரஅய்துமூஹு ஃபஅஃப்திரு. நீங்கள் பிறையை கண்டால் நோன்பு பிடிக்க ஆரம்பித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிறையை கண்டால், செவ்வாருடைய பிறையை கண்டால் நோன்பை விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்குது.
அதே நேரத்தில் நாங்கள் பிறையை பார்த்து தான் நாங்கள் நோன்பு நோற்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த விடயத்திலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் கணக்கீட்டு அடிப்படை. கணக்கீட்டை வச்சுக்கொண்டு, அதாவது கணக்கீட்டு அடிப்படையில் இன்று ஒரு சிலர் நோன்பு பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாத காலத்துக்கு முன்னாலேயே அவருடைய அந்த கூட்டத்தாருக்கு அறிவிப்பாங்க, இன்று இந்த மாதம் இத்தனையாம் தேதி எங்களுக்கு நோன்பு ஆரம்பமாகும், நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் என்று அவருடைய அந்த கூட்டத்தினருடைய தலைவர் அறிவிப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். உண்மையாக இது பிழையான ஒரு ஒரு கருத்தாக விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி பிறையை பார்த்தே நீங்கள் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும், பிறையை பார்த்தே நீங்கள் நோன்பை விட வேண்டும் என்ற ஒரு சட்டம் வைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்களாக ஒரு சட்டத்தை எடுத்துக்கொண்டு பிறையை பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, கணக்கீட்டு அடிப்படையில் எங்களுக்கு என்ன செய்யலாம், நோன்பை ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்றது இது தவறான ஒரு விஷயம் என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களில் பதிவாயிருக்குது. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் உம்மி சமூகமாக இருக்கின்றோம், அதாவது எழுதவும் தெரியாது, எங்களுக்கு வானத்தை பார்த்து கணக்கிடவும் முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வானத்தை பார்த்து வானத்தை பார்த்து வழி தெரிந்தவர்கள், வான சாஸ்திரம் தெரிந்தவர்கள் இருந்தாலும் கூட பெரும்பான்மையானவர்களுக்கு அது தெரியாமல் இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், வானத்தை பார்த்து கணக்கிட்டு அந்த கணக்கீட்டு அடிப்படையில் நாங்கள் நோன்பை நோட்பவர்கள் அல்ல. மாதத்தை பொறுத்தவரையில ஹா கதா ஹா கதா ஹா கதா, தங்களுடைய தன்னுடைய இரண்டு கைகளையும் விரித்து பத்து பத்தாக மூன்று முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் என்றால், மாதம் என்பது இப்படித்தான் முப்பது நாட்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். முப்பது நாட்கள் பூர்த்தி செய்யப்பட்டதன் பின்னால் தான் ஒரு மாதம் எங்களுக்கு வருகின்றது. நாங்கள் அந்த மாதத்தை பூர்த்தி செய்துவிட்டு தான் அடுத்த மாதத்தை நாங்கள் ஆரம்பிப்போம், நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்ற சட்டத்தை எங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் அன்பார்ந்த சகோதரர்களே, கருவிகளின் மூலமாக தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிறையை கருவிகளின் மூலமாக சமீபமாக பார்த்து உறுதிப்படுத்த முடியுமா? அந்த கருவிகளின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட அந்த பிறையின் மூலமாக நோன்பை ஆரம்பிக்க முடியுமா, நோன்பை விட முடியுமா என்று கேட்டால் முடியும். அஷ்ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவாக இது சம்பந்தமாக சொல்றதை பார்க்கலாம். ஆஹ் அது ஒரு ஒரு அதாவது நம்பகமான ஒரு கருவிதான். நம்பகமான கருவியாக இருப்பதன் காரணமாக அது இன்றைய சமூகத்தால நம்பப்பட்ட ஒரு கருவியாக இருக்கிறதன் காரணமாக அதன் மூலம் பார்க்கப்படுகின்ற அந்த பிறையை, தூரத்தில் இருக்கக்கூடிய பிறையை பார்த்து அதை நம்பக அதாவது நம்பகப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக நோன்பை பிடிக்கவோ நோன்பை விடவோ முடியும் என்பதை கூறுவதை பார்க்கலாம்.
அதே நேரத்தில் இந்த பிறையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு மசாலா இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், ஒரு நாட்டில் பிறை தென்பட்டால் ஏனைய நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் அந்த பிறையின் அடிப்படையில் நோன்பு நோற்பதற்கோ நோன்பை விடுவதற்கோ முடியுமா? இந்த மசாலாவை பொறுத்தவரையில் இது அதிகம், அதாவது இது பெரு அதாவது பெரிதளவில் பேசப்பட்ட ஒரு மசாலாவாகிக்குது. சுருக்கமாக சொல்றதுன்னா, உள்நாட்டு பிறையா இன்டர்நேஷ்னல் அதாவது சர்வதேச பிறையா என்ற ஒரு மசாலா தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம். நாங்கள் உள்நாட்டு பிறையை பார்க்க வேண்டுமா அல்லது சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய எங்கேயோ ஒரு பிரதேசத்தில் பிறை தென்பட்டால் அந்த பிறையை நாங்கள் வைத்துக்கொண்டு நாங்கள் நோன்பு நோக்கவோ அல்லது நாங்கள் நோன்பை விடவோ முடியுமா என்ற விடயத்தை பொறுத்தவரையில உலமாக்கள் அன்றிலிருந்து பேசிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனாலும் கூட அதாவது சர்வதேச அமைப்பில் ஒரு நாட்டில் கண்டால் இன்னொரு நாட்டில் நோன்பு பிடிக்க வேண்டும், நோன்பை விட வேண்டும் என்ற கருத்துல அஷ்ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மவுல்லா, அஷ்ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் தற்கால அறிஞர்கள்ல மிக முக்கியமான உலமாக்கள், அதே போல் இமாம் ஷவுகானி ஆர் இந்த இது போன்ற உலமாக்களை பொறுத்தவரையில் அந்த கருத்தை அவர்கள் சரி காண்கிறார்கள். அந்த கருத்தின் அமைப்பில் தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்றதை பார்க்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆதாரம் தான் சூமு லிருயதிஹி, பிறையை கண்டு நீங்க என்ன செய்யுங்க, பிறையை கண்டதற்காக நீங்கள் நோன்பு பிடியுங்கள். இந்த இடத்துல சூமு பொதுவாக இது எல்லாருக்கும் சொல்லப்பட்ட அனைவருக்கும் சொல்லப்பட்ட விஷயம். எனவே இது குறிப்பிடப்பட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டுமல்ல என்று சொல்றதை பார்க்கலாம். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது சர்வதேச பிறையை ஆதரிக்கக்கூடிய இந்த உலமாக்களுடைய மிக முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னால், சர்வதேச பிறையை ஆதரிக்கக்கூடிய மிக முக்கியமான உலமாக்கள் ஷேக் இப்னு பாஸ் ஆயிருக்கலாம், அஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி இருக்கலாம், இவர்கள் போன்ற இந்த பழைய அதாவது அந்த எல்லா உலமாக்களையும் பொறுத்தவரையில் அவர்கள் கூறக்கூடிய பொதுவான ஒரு கருத்து, அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான், ஒரு நாட்டில் ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் அந்த அரசாங்கம் எந்த பிறை அமைப்பிலே பிறையை வைத்து, அது உள்நாட்டு பிறையா இருக்கலாம் வெளிநாட்டு பிறையா இருக்கலாம், அவர்கள் அங்கே நியமிக்கப்பட்டுள்ள அந்த பிறைக்குழு எதை எங்களுக்கு கூறுகின்றதோ அந்த பிறை அமைப்பில் தான் நாங்கள் நோன்பு நோற்பதற்கோ நோன்பை விடுவதற்கோ முடியும் வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்றதை பார்க்கலாம். சர்வதேச பிறையை ஆதரித்த உலமாக்கள், அதிலும் குறிப்பாக அப்ப இஸ்லாமிய நாடு இல்லாத ஏரியா பிரதேசங்கள், அதாவது இலங்கை, இந்தியா போன்ற பிரதேசங்கள் எப்படி நாங்கள் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்றால், அந்த பிரதேசத்தில் அதாவது இந்த பிறை கண்டு ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு அரசாங்கத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்டு காலாகாலமாக அவர்கள் பிறைய பிறை குழுவாக இயங்கி மக்களுக்கு பிறை சம்பந்தமான தெளிவுகளை கொடுத்து பிறையை பார்த்த மக்களுக்கு நோன்பு நோக்குமாறு நோன்பை விடுமாறும் சொன்ன ஒரு அதாவது ஒரு ஒரு பிறை குழு ஒரு நாட்டுக்கு இருந்தால் அந்த பிறை குழுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும் என்ற விஷயத்தை கூட அந்த சர்வதேச பிறையை ஆதரித்த அந்த உலமாக்கள் எங்களுக்கு சொல்றதை பார்க்கலாம். எனவே அந்த அமைப்பில் ஒரு நாட்டில், அது இஸ்லாமிய அரசாங்கம் இல்லாத நாட்டில் ஒரு பிறைக்கண்டு ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு எந்த கருத்தை சொல்றார்களோ அந்த கருத்தின் அமைப்பில் நாங்கள் அவர்கள் கட்டுப்பட்டு, ஏனால் நோன்பு பொறுத்தவரையில் தனித்து நோன்பு நோக்க முடியாது, குழுவாகத்தான் நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அஸ்ஸௌமு ஸௌமுக்கும் யௌம தஸூமூன், நீங்கள் நோன்பு நாட்கள் தான் உங்களுக்கு நோன்பு, நீங்க நோன்பு பிடிக்கக்கூடிய நாளில் தான் உங்களுக்கு நோன்பு. அப்படின்னால் உங்களோட பிரதேசத்தில் இருக்கக்கூடியவங்க. எனவே அந்த அமைப்பில் ஆஹ், உங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த பிறைக்குழு எந்த கருத்தை உங்களுக்கு சொல்றாங்களோ அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்று நடக்க வேண்டும் என்ற விஷயத்தை கூட, ஃபத்துவாவை கூட, மார்க்க தீர்வை கூட இந்த உலமாக்கள் கூறியிருப்பதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சுருக்கமாக இந்த விஷயத்தை நான் கூறினேன். எனவே இந்த எந்த விடயங்களை இந்த வகுப்பினூடாக நாங்கள் கேட்டோம் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். இந்த விடயங்கள் நாங்கள் படிப்பதன் மூலமாக படிப்பதோடு இந்த விஷயங்கள் அனைத்தையும் நாங்கள் பதிவு செய்வ அதாவது பதிவு செய்து கொண்டு இதன் மூலமாக மற்றவர்களுக்கும் பிரயோசனத்தை அளிக்கக்கூடியவர்களாக நாங்கள் ஆக வேண்டும். இத்தோடு என்னுடைய வகுப்பை இன்றைய தினம் முடித்துக் கொள்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.